ஹாய் நண்பர்களே, welcome back to UngalVino channel. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு பணியிடங்கள் வந்து விட்டுருக்காங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷனில் காட்டும். உங்கள் டவுட்ஸ் இதெல்லாம் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, தமிழ்நாடு அரசின் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை, இதை வந்து T N R D அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாலு போஸ்டிங்ஸ்க்காக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அலுவலக உதவியாளர் Assistant, பதிவறை எழுத்தர், இரவு காவலர் மற்றும் ஓட்டுநர், இந்த நாலு போஸ்டிங்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன பணியிடங்கள் இருக்குது அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு காலியிடங்கள் வந்து விட்டுருக்காங்க. ஸோ அது என்னென்ன, ஒரு ஒருத்தருக்கும் என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்றத ஒன் பை ஒன் பார்த்துடலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பதவிகள் மற்றும் கல்வி தகுதி. ஆஃபீஸ் Assistant அலுவலக உதவியாளருக்கு எட்டாவது படிச்சிருக்கணும், மிதிவண்டி வந்து ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், சைக்கிள் ஓட்ட தெரியணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா பதிவறை எழுத்தர், ரெக்கார்டு Clerk அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து டென்த்து படிச்சிருந்தா போதும் அப்படின்றது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மூணாவது பார்த்தோம் அப்படின்னா இரவு காவலர், நைட் வாட்ச்மேனுக்காக சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும், அது தெரிஞ்சால் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து எயித்தோ டென்த்து படிக்க வேண்டியது கிடையாது. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா டிரைவருக்காக வந்து விட்டுருக்காங்க. ஸோ இந்த டிரைவருக்கு பொறுத்த வரைக்கும் என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னா எட்டாவது படிச்சிருக்கணும், ஓட்டுநர் உரிமம் வந்து வச்சுருக்கணும், குறைந்தபட்சம் அஞ்சு வயது அனுபவம் வந்து இருக்கணும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைவ் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், லைசன்ஸ் அவங்கக்கிட்ட இருக்கணும், எயித்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இதுதான் வந்து இதுக்கான குவாலிஃபிகேஷன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சம்பளம். சம்பளம் பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் இதில் சம்பளம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ பேசிக்காக இதுதான். விண்ணப்ப முறை எப்படி இருக்க போகுது அப்படின்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறோம். இந்த வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணலாம். கடைசி தேதி பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் முப்பதோட முடியுது. ஸோ சீக்கிரமே எல்லாம் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, எப்படி அந்த வெப்சைட்டுக்கு போகிறது, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்றத நம்ம வந்து பார்த்துடலாம். T N R D dot T N dot G O V dot in அப்படின்ற வெப்சைட்டில் போய் தான் நம்ம வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஸோ நம்ம என்ன பண்ணலாம், கூகுளில் போயிட்டு T N R D dot T N dot G O V dot in அப்படின்னு சொல்லி கூகுளில் போட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்லேயே நம்மளுக்கு இந்த மாதிரி rural development and Panchayat Raj development அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்தமாரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு அப்படின்னு சொல்லியிருக்கும்.
ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன வேக்கன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வந்து ஃபுல்லாக வந்து இருக்கும். அதோட ஃபுல் டீட்டெயில்ஸும் வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அது என்ன நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு அப்படின்றத கிளியராக பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு என்ன வந்திருக்கு அப்படின்றத செக் பண்ணிடலாம். ஓகே, இது வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் மாதிரி ஓப்பன் ஆகுது. ஓகே, இதுதான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றிய அளவில் காலி இடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஈப்பு ஓட்டுநர், பதிவறை எழுத்தர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர். ஓகேங்களா? ஸோ இதுதான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அதோட சம்பளம், ஒருத்த ஒருத்தவங்களுக்கும் எவ்வளோ சம்பளம் மேக்ஸிமம் இருக்கும் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. வயது எந்த அளவு இருக்கணும், பொது பிரிவினர்னால் எவ்வளோ இருக்கணும், எம்பிசி, எஸ்சி, எஸ்டி அந்த மாதிரி ஒரு ஒரு பிரிவினருக்கு ஏற்ற மாதிரியான ஏஜ் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஈப்பு ஓட்டுநர் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி ஒரு ஒரு போஸ்டிங்ஸும் கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி மற்றும் பிற தகுதிகள் அதுவும் ஒன்று கொடுத்துருக்காங்க, செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களோட கமெண்ட்டில் டேக் பண்ணுறேன். ஸோ ஈஸியாக பார்த்துக்கலாம். ஸோ இதில் மெயினாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா விண்ணப்ப கட்டணம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ பொது பிரிவு, அது எம்பிசி, எஸ்டி இவங்க எல்லாருக்கும் எந்த மாதிரியான பேமெண்ட் இருக்கும் அப்படின்னா மோஸ்ட்லி நூறுரூபா, ஐம்பது ரூபா அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி விண்ணப்பதாரர்களின் கல்வி தகுதி, ஜாதி சான்று, முன்னுரிமை சான்று ஆகியவற்றின் ஆதாரம் கண்டிப்பாக பதிவேற்றம் செய்ய வேண்டும். இது எல்லாமே கண்டிப்பாக டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இன சுழற்சி மூலயமா வயது வச்சும் என்ன பண்ணுவாங்க, இதில் போஸ்டிங்ஸில் நம்மளுக்கு இந்த வேக்கன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி தான் செலக்டும் பண்ணுவாங்க அப்படின்றது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றிய அளவிலான காலி இடங்கள் அப்படின்னு சொல்லி அந்த அப்ளிகேஷனுக்குள்ளே நம்ம வந்து போகலாம். So online application for the post of driver, office assistant, record clerk and night watchman அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு ஒரு லிங்க்கும், அப்ளிகேண்ட்டுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒரு லிங்க்கும், மாவட்ட வாரியாக வந்து காலியிடங்களை பார்க்கறதுக்கான ஒரு லிங்க்கும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அது கீழே வந்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு போஸ்டிங்ஸ்க்கும் அப்ளை பண்ணுறது தனியாக கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை பார்க்கறது தனியாக கொடுத்துருக்காங்க. பேமெண்ட் பண்ணுறது தனியாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எப்படி பண்ணணும் தெரியல அப்படின்னாலும் பயனர் கையேடு, அதாவது யூசர் கைடு அதுவும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன போஸ்டிங்ஸ் எந்தெந்த ஊரில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த லிங்க்கில் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அட்வர்டைஸ்மெண்ட் டிஸ்பிளே அப்படின்னு இருக்கும். அதாவது ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன போஸ்டிங்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் அந்த நாலு போஸ்டிங் இருக்கும்னா கிடையாது. உங்கள் ஊரில் எது க வேக்கன்சி இருக்கோ அந்த போஸ்டிங்ஸ் மட்டும் தான் இதில் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணணும், அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்குள்ளே போயிட்டு என்ன மாவட்டம் நீங்கள் அப்படின்றத வந்து கிளிக் பண்ணி என்ட்ரு பண்ணிங்க அப்படின்னா அதுக்கு அத்தனை பிளாக் வந்து ஓப்பன் ஆகும். அதாவது எப்படி சொல்கிறது, ஊராட்சி, மாநகராட்சி அந்த மாதிரி இருக்கும்ல, ஸோ அந்த பேர் வந்து இருக்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் உங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஷோ ஆகும். ஸோ உங்கள் ஊரில் எந்த போஸ்டிங்ஸ்க்கு காலியிடங்கள் இருக்குது. இப்போ இந்த போஸ்டிங்ஸ் பொறுத்த வரைக்கும் கடலூர் மாவட்டம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து ஈப்பு ஓட்டுநர் பணியிடம் அதுதான் வந்து அதில் இருக்குது. ஓகேங்களா, வேக்கன்சி. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு போஸ்டிங்ஸ்க்கும் உங்கள் நியர்பையில் உங்கள் ஊரில் என்ன போஸ்டிங்ஸ் இருக்குது அப்படின்றத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த லிங்க் வேணும் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த லிங்க்கை ஷேர் பண்ணுறேன். ஓகே ஓகே பேக் நம்ம வந்து ஹோம் பேஜ்க்கே போயிடலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகன்ஸ்க்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ளிகன்ஸ்க்கான இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகுது, பிடிஎஃபாக டவுன்லோட் ஆகுது. ஸோ இதுவும் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதில் இருக்க எல்லா லிங்க்கும் வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன் இது வேணும் அது வேணும், எனக்கு அட்வர்டைஸ்மெண்ட் வேணும் அட்வர்டைஸ்மெண்ட்னு கேளுங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வேணும்னா இன்ஸ்ட்ரக்ஷன் வேணும்னு கேளுங்க. இப்படி கேட்டிங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? அந்த பிடிஎஃப் லிங்க்கை கமெண்ட் பண்ணுறேன், ஈஸியாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு தடவை பேமெண்ட் பண்ணால் திரும்ப வராது, கரெக்டாக பண்ணும் போதே அப்ளை பண்ணும்போது கவனமாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணணும், ஒருவேளை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அது கடைசியில் என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வேணுன்னா நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. தமிழ்லேயும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது. ஸோ எது வேணுமோ நீங்கள் அதை படிச்சுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட வாரியாக காலியிடங்களின் பார்வையீடு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தது என்னென்ன அப்படின்னா அட்வர்டைஸ்மெண்ட்டு. நம்ம இப்போ பார்க்க போகிறது என்ன அப்படின்னா மாவட்ட வாரியாக காலியிடங்கள் எங்கே எங்கே இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ போஸ்ட் நேம் என்ன, டிரைவர் அப்படின்னு கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா ஷோ அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா என்னென்ன டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வந்து போஸ்டிங் வேக்கன்சி இருக்குது அப்படின்றது சூப்பராக இதில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்கு பதில் நீங்கள் டேரெக்டாக என்ன பண்ணலாம், இதிலே வந்து கிளிக் பண்ணி ஷோ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா வந்துடும். ஸோ ரெக்கார்ட் Clerk அப்படின்னு போடுறேன். ஸோ ஷோ கொடுத்ததும் என்னென்ன டிஸ்ட்ரிக்ஸில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ராணிப்பேட் அப்படின்னு கொடுக்குறேன்னா இதில் என்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேக்கன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அது எல்லாமே வந்து இருக்குது. உமனுக்கு இருக்கா இல்லை மென்னுக்கு இருக்கா அதுவும் ஒன்றா இருக்குது, ஆண்களுக்கு மட்டும் இருக்கா இல்லை பெண்களுக்கு இருக்கா அப்படின்ற மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஹோம் பேஜுக்கு வந்துட்டோம். இதில் டிரைவர் அப்படின்னா அவங்க தனியாக அப்ளை பண்ணுற மாதிரியும், ரெக்கார்டு Clerk பதிவறை எழுத்தர் அப்படின்னா அவங்க தனியாக அப்ளை பண்ணுற மாதிரியும் செப்பரேட்டாக சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த டவுட்டும் இல்லாமல் நீங்கள் அழகாக அப்ளை பண்ணலாம். ஆஃபீஸ் Assistant அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி எப்படி அப்ளை பண்ணணுமோ அப்படின்னு மாதிரி லிங்க் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து கிளிக் பண்ணி பார்த்துடலாம். கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம். இதில் வந்து ஃபஸ்ட்டு உங்களோட கம்யூனிட்டி வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு நீங்கள் மேலா ஃபீமேலா, அதுக்கப்புறம் என்ன டிஸ்ட்ரிக்கு, என்ன வட்டாரம், என்ன பிளாக் உங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து கொடுக்குறாங்க. இன்கேஸ் உங்களோட பிளாக் இதில் ஷோ ஆகலை அப்படின்னா உங்களோட பிளாக்ல அந்த வேக்கன்சி இல்லைன்னு அர்த்தம். ஸோ உங்கள் நியர்பையில் இருக்க மாதிரி அப்படி கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம்.
உங்களால் அதுக்கு போக முடியும், அந்த ஒர்க் என்னால் பண்ண முடியும், பக்கத்து ஊர் தான், அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கு பொறுத்த வரைக்கும் என்னென்னலாம் வந்து நான் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னா டிசி வந்து கண்டிப்பாக கேட்டிருக்காங்க. ஸோ டிசி வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றதெல்லாம் ஜென்ரல் இன்ஃபர்மேஷன்ஸ் தான். அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணியே ஆகணும். அப்ளிகேண்ட்டோட, அதாவது உங்களோட ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சிக்னேச்சரும் அப்லோட் பண்ணுற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே முடிச்சுட்டு டிக்ளரேஷன் எல்லாமே டிக் பண்ணி கொடுத்துட்டு கேப்சாவும் என்ட்ரு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் என்ன இருக்குது, மொபைல் ஓடிபி வெரிஃபிகேஷன் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ மொபைல் ஓடிபி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா அப்ளிகேஷன் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுது. அவ்வளோதான், அப்ளிகேஷன் முடிஞ்சிடும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து அப்ளிகேஷன் அப்ளை பண்ணணும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து செப்பரேட்டாக அப்ளை பண்ணுறது வீடியோ வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் செப்பரேட்டாக உங்களுக்கு அந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். எந்த போஸ்டிங்ஸ் வேணும், இல்லை இந்த போஸ்டிங்ஸ் குறிப்பிட்டு எனக்கு அந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக சொல்லுங்கள் அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்காக வீடியோ போடுறேன். அவ்வளோதான். நம்முடைய பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துருக்கீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன். அன்டில் then bye from உங்கள் வினு.